வணக்கம் நண்பர்களே, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் வந்து வேலையை அறிவிச்சிருக்காங்க. ஜுவல் அப்ரைசர் போஸ்ட்டு, நிரந்தர அரசு வேலை, 10th pass இருந்தால் போதுங்க. இறுதி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 25/4/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு, அந்த மாதிரி இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு என்ன தகுதி வேணும் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. சேலரி எவ்வளோ கிடைக்கும் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து போஸ்ட் அட்ரஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த அட்ரஸ் தான் நீங்கள் வந்து என்ன பண்ணால் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காம இந்த அட்ரஸை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் கீழே போனீங்கன்னா இந்த இடத்துல கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் அவங்க கொடுத்துருக்க அந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் நீங்கள் தெளிவான முறையில் இந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க கேட்குற என்ன நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இந்த நோட்டீஸ் தான் உங்களுடையது. ஓகேவான்பா? இந்த மாதிரி உங்களுக்கு வேலை வாய்ப்பு சம்மந்தமாக ஏதாச்சும் வேணும்னு இருந்துச்சுன்னா நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. மேலும் வீடியோக்கு மறக்காம நம்மளுடைய டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி இதை எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.